ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில பவுல் சொல்லுகிறான், பிலிப்பியர் நான்கு பதிமூணுல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, என்னால் எந்த ஒரு காரியம் செய்ய முடியாதபடி நான் பலவீனப்பட்டு நோய்வாய்ப்பட்டு வருத்தப்பட்டு சோர்ந்து போய் கலங்கி என் குடும்பத்தை நடத்த முடியாது, வியாபாரத்தை நடத்த முடியாது, தொழிலை நடத்த முடியாதபடி ஊழியத்தை நடத்த முடியாது, பல பலவீனத்தோடு காணப்படுகிறன. எனக்கு ஒரு பலன் கிடைத்தால் நலமாய் இருக்கும் என்று யோசித்து கேட்டுக்கொண்ட அன்பு தெய்வ ஜனமே, உன்னை பார்த்து சொல்கிறான், நான் உனக்கு பலன் இல்லாதவருக்கு பலனை தந்து சத்துருவிலா சத்து தருகிற தேவனாய் இருக்கிறார். என்னை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழு, அவரை குலதெய்வம் நம்பு, அவரை ஆராதி தொழுதுகொள். கர்த்தருக்கு பலனை தந்து அநேகருக்கு ஆசீர்வாதம் வைக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.